என்ன ஷேர் பண்ண வரேன்னா, இது வந்து போன ப்ரோக்ராமில் வந்து நான் வந்து எனக்கு பல்பானா இருந்த விஷயத்தை நான் ஷேர் பண்ண விரும்புகிறேன். First very important point is Mister Blair Singer அவர் கொடுத்துருந்த ஒரு இன்ஃபர்மேஷன் என்னென்னா, இது வந்து நிஜமாவே பெரிய விஷயமா தோணுச்சு. நம்ம எப்பவுமே வந்து we are dying two times அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். ரெண்டு தடவை நம்ம வந்து இறக்குறோம் இந்த உலகத்தை விட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். ஃபஸ்ட்டு எப்போன்னா, நம்மளோட உடல் இந்த உலகத்தை விட்டு போகும்போது, உயிர் பிரியும் போது, உடல் மண்ணுக்கு போகும்போது ஃபஸ்ட்டு தடவை நம்ம இறக்குறோம். செகண்ட் டைம் நம்ம எப்போ இறக்குறோம்னா, நம்மளோட லெகசியை மற்றவங்க பின்பற்றுறதை நிறுத்தும் போது இறக்குறோம்னு சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு நம்ம வந்து நம்ம என்ன வந்து அடுத்த தலைமுறையினருக்கோ அல்லது அடுத்த ஒரு ஜென்ரேஷனுக்கோ நம்ம கொடுக்குற விஷயம், நம்மளை பற்றி பேசுகிறத மக்கள் நிறுத்தும் போதும், நம்மளோட கொள்கைகளை பின்பற்றுறதை நிறுத்தும் போதும் நம்ம வந்து திரும்பவும் ரெண்டாவது தடவை இறக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பாசிட்டிவாக சொல்ல போனால் என்னென்னா, நம்ம கிரியேட் பண்ணுற ஒரு லெகசி, நம்மளை பற்றி மக்கள் பேசுகிறதும் நம்மளோட கொள்கைகளை நம்மளோட லேர்னிங்ஸை பின்பற்றுறதும் எப்போ வரைக்கும் நிறுத்தாமல் இருக்காங்களோ அப்போ வரைக்கும் நம்ம இந்த உலகத்தில் வாழ்கிறோம் அப்படிங்கிறத அவர் தெளிவாக சொன்னார். ஸோ காந்தி தாத்தா இந்த உலகத்தை விட்டு போயிட்டாரா அப்படின்னு கேட்டால், எஸ், ஃபர்ஸ்ட் டைம் அவர் இறந்துட்டார். பட் செகண்ட் டைம் அவர் இன்னும் இறக்கல. Because இன்னைக்கு வரைக்கும் அவரோட லீடர்ஷிப் குவாலிட்டியும் அவரோட இதை வந்து நம்ம பேசிகிட்டு இருக்கோம், அவரோட கொள்கைகள் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஸோ காந்தி தாத்தா ஸ்டில் இன்னும் அலைவாக தான் இருக்கார். விவேகானந்தர் ஸ்டில் அலைவாக தான் இருக்கார். பாரதியார் ஸ்டில் அலைவாக தான் இருக்கார். மதர் தெரசா ஸ்டில் அலைவாக தான் இருக்காங்க. ரைட்? எல்லோருமே ஸ்டில் அலைவாக இருக்காங்க. Because அவங்களோட லெகசி, அவங்கள பற்றி பேசுகிறத மக்கள் நிறுத்தலை. எப்போ மக்கள் நிறுத்துறாங்களோ அவங்க இறந்துட்டாங்கன்னு அர்த்தம். ஸோ இந்த ஒரு விஷயம் எனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பல்பானா இருந்த ஒரு விஷயம். So you are dying twice அப்படிங்கிற ஒரு விஷயம். Then the next very important point is you are never growing more than your self image அப்படிங்கிற ஒரு விஷயம் நான் லேர்ன் பண்ணிட்ட இரண்டாவது முக்கியமான விஷயம். நான் என்னை பற்றி என்ன நினச்சி வச்சிருக்கணும், நான் வந்து என்ன எந்த பொசிஷனில் வச்சிருக்கணும், என்னோட வளர்ச்சி அதுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்கும்னு சொல்றாரு. என்னோட வளர்ச்சி என்னோட செல்ஃப் இமேஜை தாண்டி கண்டிப்பாக இருக்காதுன்னு சொல்றாங்க. அப்போ நம்ம வளரணும் அப்படின்னா நம்மளோட செல்ஃப் இமேஜை நம்ம இம்ப்ரூவ் பண்ணிக்க வேண்டியது ரொம்ப முக்கியம் அப்படின்னு அவர் சொல்றார். Self image. So இந்த ரெண்டு பாயிண்ட்டும் யாருக்கு பல்பான்? Please type B O in the chat box.